P V S sports நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐபிஎல் பதினேழாவது சீசனோட லீக் போட்டிலாம் முடிஞ்சு பிளே ஆஃப் ஆரம்பிச்சிருச்சு. இந்த பிளே ஆஃப்ல பார்த்தீங்கன்னா குவாலிஃபயர் ஒன்னும் எலிமினேட்டரும் முடிஞ்சு குவாலிஃபயர் டூ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீமுக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமுக்கும் செப்பாக் கிரவுண்டில் நடந்துச்சு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான எதிர்பார்க்கப்பட்ட மேட்ச். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு டீமும் மோதின மேட்ச்ல பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரன் வித்தியாசத்தில் சூப்பராக வின் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு பதிலடி ராஜஸ்தான் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதுதான் கிடையாது. இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் டீம் டாமினேட் பண்ணி வின் பண்ணாங்க ராஜஸ்தான் டீமை. சரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. டீம் பர்ஃபார்மன்ஸ் நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயர் வின் பண்ணியும் பார்த்துருக்குறோம், இந்த ரெண்டு பிளேயர் பார்ட்னர்ஷிப் கொடுத்தும் அடிச்சும் பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு டீம் பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணி வின் பண்ணாங்க. ஏன்னா டாஸ் வின் பண்ண ராஜஸ்தான் டீம் பார்த்தீங்கன்னா பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. பேட்டிங்கில் கிளம்புறாங்க சன்ரைசர்ஸ் டீம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே கொஞ்சம் தடுமாற்றம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இயர்லியாகவே அபிஷேக் சர்மா ஒரு அதிரடியாக ஆரம்பித்து டக்குன்னு விக்கெட் விட்டார் ட்ரெண்ட் போல்ட் ஓவரில். அதுக்கடுத்து வந்த ராகுல் திரிபாதியும் டிராவிஸ் ஹெட்டும் ஒரு நீட்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கடுத்து வந்த எய்டன் மார்க்ரம் பார்த்தீங்கன்னா பெருசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ஆனால் அதுக்கடுத்து வந்த கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நீட்டாக அழகாக சூப்பராக ஒரு ஆஃப் செஞ்சுரி கடந்திருந்தார். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் எந்த அளவுக்கு ஒரு குவாலிஃபயரில் விளையாடணுமோ பிளே ஆஃப்ஸில் விளையாடணுமோ அந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா ஹென்ரிச் கிளாஸ்ன்னு கொடுத்துருந்தாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யாருமே பெருசாக பர்ஃபார்மன்ஸே பண்ண கிடையாது. எல்லாம் டக்கு டக்குன்னு விக்கெட் விட்டாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் ரன்னுக்கு ஒன்பது விக்கெட்டை இழந்து அந்த இன்னிங்ஸை முடிச்சிட்டாங்க. ஒன் செவன்ட்டி சிக்ஸ் ரன் தானே ஈஸியாக அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் ராஜஸ்தான் டீம் கிளம்புறாங்க. ஆனால் பிச்சை எல்லாருமே பார்த்து தான் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா டியூ ஃபேக்டர் காரணமாக தான் அவர் வந்து சேசிங் எடுத்திருந்தாரு. ஆனால் டியூவே கிடையாது செகண்ட் இன்னிங்ஸில். டியூன்றது பார்த்தீங்கன்னா பனிப்பொழிவு. பனிப்பொழிவு பனிப்பொழிவு வந்தால் பால் நம்ம பிடிச்சி போடும்போது நமக்கு கிரிப்பு கிடைக்காது கிடைக்காது அதாவது பால் வலிக்கிட்டு போகும். ஆனால் நமக்கு டியூ இல்லைன்னா பால் நமக்கு கிரிப்பாக கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செம்மையாக ஒர்க் அவுட் ஆனிச்சு சன்ரைசர்ஸ் டீமை. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக்ஸே பார்த்தீங்கன்னா ஸ்பின்னு தான். நம்ம ஸ்பின்னு போட்டு இந்த மேட்சை அப்படியே தலைகீழாக மாற்றிட்டாங்க. ஆனால் அப்படியே ராஜஸ்தான் டீமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஸ்பின்னரு, யுஸ்வேந்திர சஹல், அஸ்வின் ரெண்டு பேருமே தலை சிறந்த ஸ்பின்னரு. ஒரு விக்கெட்டு கூட எடுக்கல. எட்டு ஓவர் போட்டு கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு ரன் கொடுத்துருந்தாங்க, ஒரு விக்கெட்டு கூட எடுக்காம. ஆனால் அப்படியே நீங்கள் இந்தாண்ட சைடு வந்தீங்கன்னா ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் தான் ஸ்பின்னில். யாரு? ஷபாஷ் அகமது, அபிஷேக் சர்மா ரெண்டு பேருமே பிலோ சிக்ஸ் தான். அவங்களுடைய எக்கனாமிக்கல் ரேட்டு பிலோ சிக்ஸ் தான். பிலோ சிக்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா ஓவருக்கு ஆறு ரன்னு குறைவாக அடிச்சிருக்கிறாங்கன்னு அர்த்தம். ரெண்டு பேருமே சேர்ந்து அஞ்சு விக்கெட்டு, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு ரன்னு. எழுபத்தி ஏழு ரன்னு ஜீரோ விக்கெட் எங்க, நாற்பத்தி ஏழு ரன்னு அஞ்சு விக்கெட் எங்க. அதில் தாங்க சன்ரைசர்ஸ் டீம் வின் பண்ணாங்களே. வேற லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க.
இன்னைக்கு சன்ரைசர்ஸ் டீமு. திக்கி திணறிட்டாங்க ராஜஸ்தான் டீமு. ராஜஸ்தான் டீம் பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் நல்லாவே விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா, மிடில் அப்படியே சொதப்பிருச்சு. எல்லாருமே டக்கு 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 டக்குன்னு விக்கெட்டை விட்டுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு யாருமே பெருசாக நிற்கவே கிடையாது. துருவ் ஜுரல் மட்டும்தான் நின்னார். அதாவது ரெண்டே பிளேயர் மட்டும்தான் கிட்டத்தட்ட பத்து ரன்னுக்கு மேலே. ரெண்டு பிளேயர் யாருன்னு கேட்டிங்கன்னா யஷஸ்வி ஜெய்ஸ்வால், துருவ் ஜுரல். மீதி எல்லாருமே பார்த்தீங்கன்னா பத்து அல்லது பத்து ரன்னுக்கும் குறைவாக தான் அடிச்சிருந்தாங்க. இதில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா காட்மோரு, சஞ்சு சாம்சனு, ரியான் பராக், அஸ்வின், ஹெட்மயரு, ரோமன் பவல், இப்படி எல்லாருமே பார்த்தீங்கன்னா யாருமே பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. ரொம்ப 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 டிசப்பாயின்ட்மெண்ட்டாக ஆயிட்டாங்க இன்னைக்கு ராஜஸ்தான் டீமே. ஏன்னா அவங்களுக்கு இந்த டார்கெட்லாம் ஒரு டார்கெட் டார்கெட்டே கிடையாது. அந்த அளவுக்கு தான் அவங்களோட டீம் பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. First eight matches ah sorry first nine matches. ஆனால் அடுத்த சிக்ஸ் மேட்சஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக five loss, one draw, one win. அதாவது ஆறு மேட்ச்சில் ஏழு மேட்ச்சில் அஞ்சு மேட்ச்சு லாஸு, ஒரு மேட்ச் ட்ரா, ஒரு மேட்ச் வின்னுன்னு இருந்தாங்க. அடுத்த எட்டாவது மேட்ச்சுக்கு அவங்க வரும்போது தோத்துட்டாங்க. கிட்டத்தட்ட எட்டு மேட்ச்சில் ஆறு தோல்வி, ஒரு வெற்றி, ஒரு ட்ரா. அந்த ஆறு தோல்வின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான தோல்வி. அவங்க வின் பண்ணதே எலிமினேட்டரில் பெங்களூர்கிட்ட மட்டும்தான். இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஒரு கம்பேக் கொடுத்து வின் பண்ணி அடுத்த மேட்சுக்கு அந்த கம்பேக்கை வந்து கொடுக்க முடியாமல் திரும்பி லாஸ் ஆயிட்டாங்க ராஜஸ்தான் டீமு. இதை நம்ம எப்படி பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட இன்எக்ஸ்பீரியன்ஸா, இல்லை பட்லர் இல்லாததா, இல்லை ஓவர்சீஸ் பிளேயர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணதாதான் தெரியல. ஆனால் அவங்க டீமில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓவர்சீஸ் பிளேயர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணவே இல்லை. மூணு பேர் இருந்தாங்க. மூணு பேருமே கிட்டத்தட்ட மூணு பேருமே சேர்ந்து அடித்த ரன்னு இருபது தான். மூணு ஓவர்சீஸ் பிளேயரு, மூணு ஓவர்சீஸ் பிளேயரும் சேர்ந்து அடித்த ரன்னு இருபது. இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. அந்த டீமில் பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட் மட்டுமே முப்பத்தாறு ரன்னு, ஹென்ரிச் கிளாசன் ஐம்பது ரன்னு, இந்த மாதிரி ரெண்டு பேருமே அதிக அதிக ரன்னு தான் அடிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அவங்க டீம் வின் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வின் பண்ண முடியாது. முப்பது ரன்னு முப்பத்தி ஆறு ரன்னு வித்தியாசத்தில் அவங்க தோல்வி தான் சந்திச்சாங்க. பவுலிங் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செம்மையாக இருந்துச்சு சன்ரைசர்ஸ் டீமில். யார் யார் புவனேஷ்குமார் ஆகட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நட்ராஜன் ஆகட்டும், அதே மாதிரி கம்மின்ஸ் ஆகட்டும், எல்லாருமே ஒரு அருமையான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதுலேயும் நட்ராஜன் வந்து வேற லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. மூணு ஓவர் போட்டு பதிமூணு ரன்னு, கிட்டத்தட்ட நாலுக்கும் நாலு எக்கனாமிக்கல் ரேட் பார்த்தீங்கன்னா நாலு பிலோ ஃபைவ், அதாவது நா நன்னாங்கு பதினாறுன்னு சொல்லுவாங்க. நாலுக்கும் மேலே அஞ்சுக்கும் குள்ள அந்த மாதிரி தான் ஒரு எக்கனாமிக்கல் ரேட் இருந்துச்சு. சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு நடராஜன். அதே மாதிரி தான் ஷபாஷ் அகமது நாலு ஓவர் போட்டு இருபத்தி மூணு ரன் கொடுத்து மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. Player of player of the match அவார்டும் அவர் தான் வாங்கினாரு. சரியான பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. அபிஷேக் சர்மாவும் நீட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. அவரும் பார்த்தீங்கன்னா நாலு ஓவர் போட்டு இருபத்தி நாலு ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் ஆனாரு. பால் இன்னைக்கு சூப்பராக டர்னிங் ஆனிச்சு. சேப்பாக் பிச்சுனாவே ஸ்பின்னுக்கு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு கிரவுண்டும் இருந்துச்சு. கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் டீம் பார்த்தீங்கன்னா செம்ம ஹாப்பி. அவங்க நினச்சது எல்லாமே இந்த மேட்ச் நடந்துச்சு. ஆனால் அவங்களுக்கு இந்த இதுக்கப்புறமேட்டு நடக்கிற மேட்ச் தான் பிரச்சனையே. ஏன்னா இந்த கிரவுண்டில் அவங்களுக்கு இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் லாஸும் ஆகிக்கிறாங்க. ஆனால் கல்கத்தா டீம் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் லாஸ் தான் ஆகிக்கிறாங்க, ஒரு மேட்ச் இன்னும் வின் ஆகலை. சென்னை கிரவுண்டு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாக்கு எப்பயுமே கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்திருக்குது. ஆனால் அடுத்த ஃபைனலில் பார்த்தீங்கன்னா யார் வின் பண்ணுவான்னு சொல்லிட்டு ஃபைனல் லெவலில் நம்ம காத்துட்டு இருந்தால் தான் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் என்னை பொறுத்தவரையிலுமே சன்ரைசர்ஸ் டீம் வின் பண்ணுறதுக்கு ஒரு நாற்பது பர்சன்ட் தான் வாய்ப்பு இருக்குது. கல்கத்தா டீம் வின் பண்ணுறது தான் ஒரு அறுபது பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம், என்ன இருந்தாலுமே அந்த டேல யார் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் கப் அடிக்கிறதுக்கு முழு சான்ஸ் இருக்குது. அதில் நம்ம பார்த்து முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.